நான் இப்போ கிட்டத்தட்ட 6 மாதமாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறேண்ணா.
சரிங்கண்ணா.
அப்புறம் தீவனம் ஒன்றும் பிரச்சனை, நல்லா இருக்குதுங்கண்ணா.
ம்.
அப்புறம் 10 லிட்டர் வர்ற மாட்டுக்கு 4 கிலோ தீவனம் கொடுக்குறேன்.
ம்.
ஆனால் எனக்கு 35 மாட்டுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 to 3.5 மூட்டை செலவாகுதுங்கண்ணா ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு மட்டும்.
ஆனால் நீ நல்லா இருக்குது. தீனி தண்ணி குடிக்கிறதா அதெல்லாம் தண்ணி போட்டோன்னுமே தண்ணியெல்லாம் குடிக்கிறதா அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்கண்ணா.
ம்.
பார்த்தீங்கன்னா மலிவு விலையில் இருக்குது, ரேட்டும் நல்லா இருக்குதுன்னா.
ம். வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா உங்களோட பெயர், அப்புறம் நம்ம ஃபேக்ட்ரி எங்கே அமைஞ்சிருக்கு, ஸோ அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுங்கண்ணா.
என் பேர் கிரி. ஸ்ரீ வேலன் பசுமை மாட்டு தீவனம், நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் we சூரியபுரத்தம் கம்பெனி அமைந்துள்ளங்க சார்.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம ஃபேக்ட்ரி வந்து எவ்வளோ வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
நான் ஒரு 6 மாதம் ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக போயிட்டு இருக்கேன்.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம கம்பெனியில் நம்ம ஃபேக்ட்ரியில் என்ன வகையான தீவனங்கள் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கீங்க?
கலப்பு தீவனம், குச்சி தீவனம் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். 14 வகை பொருள் வச்சு கலப்பு தீவனம், குச்சி தீவனம் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம் சார்.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம வந்து நம்ம தீவனம் உற்பத்தி பண்ணுறது, அது இல்லாமல் நம்மளோட தீவனத்தை பயன்படுத்திட்டு இருக்க விவசாயிகளை சந்திச்சு அவங்களோட கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
கண்டிப்பாக கேட்டுக்கலாம். 40 மாடு வச்சிருக்க மாட்டு பண்ணைக்கு வந்திருக்கோம். ஸ்ரீ வேலன் பசுமை மாட்டு தீவனத்தை வந்து 6 மாசம் மாட்டு தீவனம் வாங்கிட்டு இருக்காங்க. எப்படி ரிசல்ட் இருக்குன்னு கேட்டு கஸ்டமர்கிட்ட தேர்த்து தெரிஞ்சுக்கங்க வாங்க.
வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா உங்களோட பெயர், அப்புறம் நம்ம எந்த ஊரில் இருக்கோம், ஸோ அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுங்கண்ணா.
அண்ணா நான் கபிலர் மலைங்கண்ணா. கபிலர் மலை.
ம்.
என் பேர் அசோக்குமார்.
சரிங்கண்ணா. இப்போ எவ்வளோ வருஷமா வந்து மாட்டு பண்ணை தொழில் வச்சிருக்கீங்க?
அண்ணா நான் மாட்டு பண்ணை 6 வருஷமாக வச்சுருக்கேங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ நம்ம பண்ணையில் எத்தனை மாடுகள் இருக்குங்கண்ணா?
நம்ம பண்ணையில் 35 மாடு இருக்குதுங்கண்ணா.
சரி சரி.
5 அண்ணா கச்சப்பு ஜெர்சி 1 கச்சப்பு தாங்கண்ணா போகிறோம்.
என்னென்ன ரகமான மாடுகள் இருக்கு? சரி சரி சரிங்கண்ணா. இப்போ நம்ம வந்து ஸ்ரீ வேலன் பசுமை மாட்டு தீவனத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் எடுத்து பயன்படுத்துறதா சொல்லியிருந்தாங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ வருஷமா பயன்படுத்திட்டு இருக்கீங்க?
அண்ணா நான் கிட்டத்தட்ட 6 மாதமாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறேண்ணா.
சரிங்கண்ணா.
அப்புறம் தீவனம் ஒன்றும் பிரச்சனை, நல்லா இருக்குதுங்கண்ணா.
ம்.
அப்புறம் 10 லிட்டர் வர மாட்டுக்கு 4 கிலோ தீவனம் கொடுக்குறேன்.
ம்.
அப்புறம் 5 லிட்டர் வர மாட்டுக்கு 2.5 கிலோ to 3 kilo தீவனம் கொடுக்குறேண்ணா.
சரிங்கண்ணா.
தீவனம் ரிசல்ட் நல்லா இருக்குதுங்கண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் வேறு தீவனம் எடுத்து பயன்படுத்திட்டு இருப்பீங்க.
பால் ஆனால் இதுக்கு
இப்போ அதுக்காக இது எதுக்காக மாறினீங்க, என்ன காரணம்?
ஆனால் இது ரிசல்ட் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ம்.
அப்புறம் போட்டு பார்த்தேன்னா போட்டு பார்த்ததில் ரிசல்ட் நல்லா இருக்குதுங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா.
அது எந்த தொந்தரவு இல்லைன்னா ஃபேட் எஸ்னப்பு ரேட்டு ஒன்றும் பால் ரேட்டு ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா.
ம். ஓகேங்கண்ணா.
இப்போ நாமளே தனியாக ஆவின் சென்டர் போட்டிருக்கனால பால் ரேட்டு எஸ்னப்பு ஃபேட்டெல்லாம் நல்லா தெளிவாக வருதுங்கண்ணா.
ம். சரிங்கண்ணா.
அதனால் ரிசல்ட் நல்லா இருக்கனால இப்போ 6 மாதமாக இதுதான் நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரிண்ணா. ஒரு நாளைக்கு இப்போ எவ்வளோ மூட்டை தோராயமாக நம்ம மொத்த பண்ணைக்குமே செலவாகும்ண்ணா?
ஆனால் எனக்கு 35 மாட்டுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 to 3.5 மூட்டை செலவாகுதுங்கண்ணா ஒரு நாளைக்குங்கண்ணா.
ஒரு நாளைக்கு மட்டும். சரி சரிண்ணா. இப்போ மாடோட சினை பிடிக்கும் திறன் எப்படி இருக்குது?
ஆனால் அதெல்லாம் வருஷம் ஒரு கண்ணுக்குட்டி தாராளமாக போட்டுருங்கண்ணா.
வருஷத்துக்கு ஒரு கண்ணுக்குட்டி கிடைக்குதா?
காலை நம்மகிட்டே இருக்கிறனால என்ன சேர்க்கை பண்ணிக்கிறேங்கண்ணா.
ம். ஓகேங்கண்ணா.
அதனால் எந்த சனை பிடிக்கிற ஃபால்ட்டு இதெல்லாம் எதுவும் இல்லைங்கண்ணா. அது எந்த தொந்தரவு இல்லாத இருக்குதுங்க.
சரி சரிங்கண்ணா. இப்போ மாடு எப்படி தெளிவாக இருக்குங்களா இல்லை எப்படி இருக்குதுமா?
நல்லா இருக்குங்கண்ணா. மாடெல்லாம் இந்த தீவனம் போடும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
ம்.
மாடல் தெளிவாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ம். இப்போ மாட்டுக்கு ஏதாவது பின் விளைவுகள், கழிச்சல் ஏதாவது வரத்துக்கு அந்த மாதிரி?
ஆனால் அது இது எந்த தொந்தரவு இல்லைங்க. இது போடுறதுனால எந்த தொந்தரவும் இல்லை, இது வரைக்கும் இது இல்லைங்க.
ம் ம்.
ஆனால் நீ நல்லா இருக்குது. தீனி தண்ணி குடிக்கிறதா அதெல்லாம் தண்ணி போட்டோன்னுமே தண்ணியெல்லாம் குடிக்கிறதா அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்கண்ணா.
ம். இப்போ மற்ற இடத்துக்காக நம்ம இந்த தீவனத்தில் என்ன ஸ்பெஷலாக இருக்குது? நீங்கள் இத்தனை நாள் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன தோணுது?
ஆனால் அது ரேட்டும் பார்த்தீங்கன்னா மலிவு விலையில் இருக்குது, ரேட்டும் நல்லா இருக்குதுன்னா.
ம். ம்.
ஆனால் மினரல் மிக்ஸ் போட்டு ஆனால் நல்லா தரமாக கொஞ்சம் கலக்கி கொடுக்குறாங்க.
ம்.
பால் உற்பத்தி நல்லா இருக்குதுங்க. பால் ஏறுறது ஒன்றும் தப்பு இல்லை. நல்லா பால் எல்லாம் உற்பத்தி ஏறுதுன்னு வைங்க பால்.
சரி சரிங்கண்ணா. இப்போ புதுசாக வந்து இது மாதிரி இந்த வீடியோக்கள் வந்து பார்த்துட்டு இருக்கவங்க இப்போ வேற தீவனம் பயன்படுத்திட்டு இருப்பாங்க.
ம்.
இந்த தீவனம் எடுக்கணும்னா எடுக்கலாமா? நம்பி எடுக்கலாமா, வாங்கலாமா?
ஆனால் தாராளமாக கண்டிப்பாக எடுக்கலாம்ண்ணா. தாராளமாக.
ஏன்னா நீங்க ஒரு விவசாயியா இருக்கீங்க, பயன்படுத்திட்டு இருக்கீங்க. நிறைய இடத்துல நிறைய பேர் வந்து கண்டதை வாங்கி விலை கம்மியா இருக்குன்னு சொல்லி இதில் ஏதாவது ஒன்று போட்டுட்டு மாடு வந்து சரியா இல்லாம தீவனம் திங்காம பால் உற்பத்தி இல்லாம இருக்கிறாங்க. இப்போ நீங்க இது ஒரு 6 மாசமா பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட் வருதுங்கிறீங்க.
ஆனால் ரிசல்ட் அட்டகாசமாக இருக்குண்ணா, ஒன்றும் தப்பு இல்லை. யார் வேணால் நம்பி வாங்கி போடலாம்ண்ணா, ஒன்றும் தப்பு இல்லை.
ம்
அது 10 லிட்டர் வர மாட்டுக்கு 4 கிலோ விதமாக கொடுக்குறோம் நாங்கள்.
ம்
அப்போ கொஞ்சம் கறவை கம்மியாக 5 லிட்டர் 4 லிட்டர் வரதுக்கு ஒரு 2.5 கிலோ 3 கிலோ இப்படி ரேஞ்சு கொடுத்துட்டு வைங்களேன். பால் ஊற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தெளிவாக இருக்குது.
சரி சரி சரி
மாடு வந்து பிரச்சனை இல்லை, தெளிவாக இருக்குதுண்ணா.
சரிண்ணா. இதனால வந்து உங்க தீவன செலவு மற்ற இடத்துக்காக இது எப்படி கம்மியா இருக்குங்களா இல்லை செலவு அதிகமாகுதா?
ஆனால் அப்புறம் பரவாயில்லைங்கண்ணா. இன்றைக்கி மக்காச்சோளம் எடுத்தாலும் இன்றைக்கி கிலோ 30 ரூபா.
ம்
இன்றைக்கி ஒரு மூட்டை 50 கிலோ எடுத்தாலும் 1500 ரூபா வந்துடுதுண்ணா.
ம்
அப்புறம் எது எடுத்தாலும் இன்றைக்கி மாட்டு தீவனமாக எடுத்தாலுமே புல்லட் எடுத்தாலுமே இன்றைக்கி 2000 ரூபாய்க்கு கீழே இது இல்லை.
ம்
அதனால் இது வந்து ஒரு டப்பா சேர்த்து போய் 4 கிலோ போடுறதுல 100 கிலோ சேர்த்து போட்டால் அந்த ரிசல்ட் வந்துடுதுண்ணா.
Super super.
Rate நமக்கு கம்மியாக வந்துடுறதுனால கறவை உண்டான கறவை வந்துடுதுண்ணா, ஒன்றும் தப்பு இல்லை.
சரிங்க சரிங்கண்ணா, ரொம்ப நல்லா சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்க.
ஓகேங்க, thank you.
சரி ஓகேங்கண்ணா. நம்ம இவ்வளோ நேரம் நம்மளோட தீவனத்தை பயன்படுத்துகிற விவசாயிகளை சந்திச்சிருந்தோம். ஸோ அவங்க வந்து ரொம்ப கிளியராக வந்து அதை கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம ஃபேக்ட்ரியில் இருக்கோம். நம்மளோட தீவனத்துல எத்தனை வகையான மூலப்பொருட்களை பயன்படுத்துறீங்க, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்க.
நம்ம வந்து 14 வகை இயற்கை பொருட்களை வச்சு கலப்பு தீவனம், குச்சி தீவனம் தயார் செய்யப்படுகிறது. இதில் வந்து கலக்கக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா தேங்காய் புண்ணாக்கு, உளுத்தம் பொட்டு, சோயா புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பருத்திக்கொட்டை புண்ணாக்கு, சால்ட்டு, பலதானிய மாவு, கற்கா தவிடு, மினரல் மிக்ஸ், நாட்டு சர்க்கரை, இது வந்து கோதுமை புட்டு, சன்ஃப்ளவர் புண்ணாக்கு, மக்காச்சோளம், இது அனைத்தும் கலந்த 14 பொருட்கள் கலந்த கலப்பு தீவனம்.
இது வந்து முழுக்க முழுக்க இயற்கையாகவே பண்றீங்க.
முழுக்க இயற்கையாக பண்ணி நாங்களே ஓனாக பண்ணி இங்கே தான் பண்ணுங்க.
இது எல்லாமே இங்கே தான் நம்ம ஓட்டணும்.
இந்த எல்லா பொருளும் அரைச்சி இயற்கையாக அரைச்சி நாங்கள் அதில் மிக்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணி நாங்கள் பேக் பண்ணி 50 கிலோ பேக்கில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்கண்ணா, அது நம்ம பின்னாடி பார்க்கலாம். இது என்னங்கன்னா பெல்லட்லேயும் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இது வந்து குச்சி தீவனம் சார். இதே தான் பில்லட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரி சரி, எல்லாமே 50 கிலோ பகுதியில் பண்ணி கொடுத்துட்டு.
50 கிலோ
சரிங்கண்ணா. இப்போ இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க இயற்கை நீங்களே ஓனாகவே மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க.
இயற்கையில் நானே ஓனாக மேன் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம வேலன் மாட்டு தீவனம் வந்து எப்படி கொடுத்துட்டு இருக்கீங்க? எத்தனை கிலோ பேக்லேருந்து இருக்குது? இது இவ்வளோ பேக்கும் இப்போ எங்கே போகுது? அதை பற்றி தெளிவாக சொல்லுவேண்ணா.
இந்த பேக் எல்லாமே இப்போ காரைக்குடிக்கு போதுங்க சார். இப்போ காரைக்குடிக்கு வந்து நேற்று ஆர்டர் கொடுத்தாங்க, கலப்பு தீவனம் ஆர்டர் கொடுத்தாங்க.
சரி சரிங்கண்ணா. ம் சரிங்கண்ணா.
நீங்கள் அவங்களும் வந்து வண்டி நைட் வந்து எடுத்துகிட்டு போயிடறாங்க. நாங்கள் இப்போ தான் ஓட்டி வச்சிருக்கோம்.
ஸோ அதாவது இப்போ
நாங்கள் எங்களுக்கு தேவைக்கு போக நாங்கள் ஓட்டிக்குவோம். நாங்கள் ரொம்ப ஓட்டிக்க மாட்டோம். இப்போ ஆர்டர் முன்ன எங்களுக்கு ஆர்டர் வேணா ஒரு நாள் 2 நாள் முன்னாடி சொல்லிருங்க, நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஓட்டி கொடுத்துருந்தாங்க.
ஓகே ஓகே, அதாவது ஃப்ரெஷ்.
எங்களை அரைக்க அரைக்க வெளியே போயிடும், எதுவுமே ஸ்டாக் இருக்காது. நீங்கள் பார்த்தோன்னா இப்போ ஒன்றும் இல்லை, காலைல குடோன்ல இருக்கு, அரைப்பா அரைக்க அரைக்க வெளியே போயிடும்.
ஓகே.
எங்களுக்கு மணிக்கு மிஷின் ஒரு டன் அரைக்கும்.
ம்
ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 18 டன் அரைச்சிரும்.
ஒரு நாளைக்கு.
18 டன் அரைப்போம்.
சரி, எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னா, நம்மளோட தீவனம் வந்து எவ்வளோ நாள் கெட்டு போகாம இருக்கும், எவ்வளோ நாள் வச்சு பயன்படுத்தும்?
அது 5 நாள் organic, no urea, no chemical. நம்ம இயற்கையாக செஞ்சுட்டு இருக்கோம்.
ம் ம்
எல்லாமே நம்ம இயற்கையாக செஞ்சாலும் 10 நாள் 5 நாள் தான் சார் வரணும். 5 நாள் அதிகபட்சம்.
15 நாள் வந்து வச்சு பயன்படுத்தலாம். சரி சரிங்கண்ணா. இது இப்போ வந்து எல்லாமே 50 கிலோ பேக் தானா, இல்லை அதுக்கு கீழே கம்மியாக கொடுப்பீங்களா எதுவும்?
50 கிலோ பேக் தான் சார் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். லோக்கல்னா 5 கிலோ 10 கிலோ கொடுக்கலாம். லாங்னா ஒரு மூட்டை எங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
அதாவது ம்
5 கிலோ 10 கிலோவுக்கு அதே டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் தான் வருது. நீங்கள் 50 மூட்டை எடுத்தால் அதே டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் தான் வருது.
ம் அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூட்டை 2 மூட்டையா இருக்கும்போது
முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூட்டை எடுத்தா எங்களுக்கு ஒரு மூட்டை மேலே எடுத்தாலும் எங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். மினிமம் 2 மூட்டை 3 மூட்டை பார்சல் போகிறது ஈஸியாக இருக்குது எங்களுக்கு. இப்போ நான் இருந்து 5 கிலோமீட்டர் எங்களுக்கு பார்சல் சர்வீஸ் கொண்டு போகிறதுக்கு 5 கிலோமீட்டர் போகிறதுக்கு நாங்கள் எங்கள் வண்டியில தான் கொண்டு போய் போயிட்டு இருக்கோம். மொத்தமாக ஆர்டர் பண்ணாலும் டக்குன்னு கூட்டு போய் போகிறது சௌரியம் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கொஞ்சம்.
கண்டிப்பா கண்டிப்பா. சரிங்கண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ வந்து நம்ம வந்து எவ்வளோ தீவனங்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு அளவில் எல்லாருமே உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி முதற்கொண்டு நீங்க தீவனம் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த தீவனத்தை கம்பேர் பண்ணக்குள்ள நீங்க ஏன் இந்த மாதிரியான தீவனங்கள் உற்பத்தி பண்றீங்க? அதோட இல்லாம நம்ம தீவனம் அவங்களுக்காக என்ன மாறுபாடுகளோட இருக்கு?
சார் நான் வந்து ஒரு 30 மாடு வச்சிருக்கேன், இன்னும் வச்சிருக்கேன்.
ம்.
வீடு பின்னாடி மாடு இருக்கு.
ம்.
எங்க மாட்டு நான் ஃபர்ஸ்ட் மக்காச்சோளம் கம்பெல்லாம் மிஷினில் அரைச்சிட்டு இருந்தோம். அது எங்க கட்டுப்படியா அதே கொடுக்கும்போது கட்டுப்படியாகல.
ம்.
மறுபடியும் நான் கொஞ்சம் அதை கொஞ்சம் ஐடியா எடுத்து பண்ணி டிஃப்ரெண்டாக தீவனமாக தயார் பண்ணி மறுபடியும் கலப்பு தீவனம் அது நிறையா தீவனம் யூஸ் பண்ணி பார்த்தேன். சரி நானே ஒரு சின்ன மிஷின் மாதிரி வாங்கி அரைச்சிட்டு இருந்தேன்.
ம்.
ஸோ அது போக எல்லாம் நான் பக்கத்தில் கொடுத்துட்டு இருந்தேன், எல்லாத்துலையும் பக்கத்தில் அரைச்சு கொடுக்க பண்ற தீவனம் பண்றோம்.
ம். ம்.
நான் ஒரு வருஷமா பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஒரு 6 மாசமா நான் அப்புறம் என்ன பண்ணேன், அப்புறம் மிஷின் வாங்கினேன்.
ம்.
மிஷின் போய் வாங்கிட்டு வந்து அரைச்சி இப்போ நானே இப்போ மணிக்கு ஒரு டன் அரைக்கிறது மிஷின்.
ம். ம்.
எங்களுக்கு போதுமானது சார். ஒரு நாளைக்கு எங்களுக்கு இதே கொடுக்க முடியல ஸ்டாக். இது இப்போ வெளியே காரைக்குடி போகுது. இப்போ நைட் எனக்கு வண்டி ஏற்றுறேன் காரைக்குடி.
ம்.
டெய்லியும் ஒரு ஆர்டர் வந்துட்டு இருக்கு எங்களுக்கு.
சரிங்க.
அது நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. கஸ்டமர் ரெகுலராக வந்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு குச்சி தீவனம் போடும்போது நல்லா ரிசல்ட் வருது. இப்போ எஃப்என் ஃபேட் எல்லாமே நல்லா இருக்கு சார். எல்லாமே நல்லா பெஸ்ட்டாக வந்துட்டு இருக்கு.
ம்.
எல்லாமே லிட்டருக்கு 1 ரூபா 2 ரூபா அதிகமாக தான் வருது, குறையாது உங்களுக்கு பால்.
ம்.
நல்லா வாசம் ஸ்மெல் ஆர்கானிக் முழுக்க முழுக்க இயற்கை முறையில தயார் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. நீங்க ஒரு டைம் போட்டீங்கன்னா பட் நல்லா ரிசல்ட் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம்.
ஒரு டைம் எடுத்து பாருங்க, அடுத்த டைம் கண்டிப்பா நீங்களே ஃபோன் பண்ணி அடிப்பீங்க எங்களுக்கு.
சரிங்க. அப்ப இந்த மாடோட சினைவிழுக்கும் திறன், அதாவது சைடு எஃபெக்ட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அதை பத்தி தெளிவா சொல்லுங்க.
வருடத்துக்கு ஒரு முறை கண்ணு கண்டிப்பா வருங்க சார். தாராளமா வருடத்துக்கு ஒரு முறை கண்ணு நம்ம தீவனம் போனாலும் இயற்கையா நம்ம எந்த ஆர்கானிக் நம்ம ஃபுல்லாவே முழுக்க முழுக்க இயற்கையாக செஞ்சுட்டு இருக்கோம். எந்த கெமிக்கலும் கிடையாது, யூரியா கிடையாது, எந்த ஒரு மெடிசன் எதுவுமே இல்லை. இயற்கையா பழத்தை நீங்க பார்க்கலாம். எப்ப கம்மியில உள்ள விசிட் பண்ணி பார்க்கலாம். நான் அரைக்கிறத பார்க்கலாம், நீ எப்ப உள்ள வந்து பார்க்கலாம். எந்த ஒரு அரிசி வந்து எதுவுமே முழுக்க முழுக்க நாங்க தானியம் புண்ணாக்கு இதை சோயா புண்ணாக்கு இதை வச்சு பண்ணிட்டு இருக்கோம். நம்ம
அதோட இல்லாம ஏதாவது சைடு எஃபெக்ட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? கழிச்சு.
எது வர தாராளமா இது நம்ம முழுக்க முழுக்க இயற்கையா பண்ணாலும் உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்டும் வராது உங்களுக்கு. நான் எங்க மாட்டுக்கு யூஸ் பண்றதை நான் உங்களுக்கே கொடுப்பேன்.
ம்.
மினிமம் என் மாட்டுக்கு 10 நாள் யூஸ் பண்ணிட்டு தான் எந்த பொருள் வந்தாலும் என் மாட்டுக்கு யூஸ் பண்றதை உங்க மாட்டுக்கு நான் கொடுப்பேன். எங்க மாட்டுக்கு நான் டெஸ்ட்டுக்குனே 10 மாடு வச்சிருக்கேன் நான் வீட்டுல.
ம்.
என் தீவனத்தை டெய்லி போட்டு டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி தான் வெளியே கொடுப்பேன் எல்லாத்துக்கும் நான்.
சரிங்க. சரிங்க, சரிங்க. கண்டிப்பாங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம், இதை பத்தி தெளிவா சொல்லுங்க.
இது வந்து குச்சி தீவனங்க. இது 14 இயற்கை 3 கிலோ பொருள் வச்சு நாங்கள் தயார் பண்ணிட்டு இருக்கோம். இது கொடுக்குறனால மாடு நல்லா இருக்கும்.
சரிங்கண்ணா.
அந்த 10 நாள் 5 நாள் வச்சு நீங்க யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு மாசம் வரைக்கும் நம்ம தீவனம் தாங்க சார்.
நல்ல ஒரு ஸ்மெல்லு நல்லா வருது ஆக்சுவலா நல்லா.
ஸ்மெல் நல்லா இருக்கு. நாங்கள் ஆர்கானிக்கா நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணி யாராலையும் தர முடியாது சார். நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு நியர்பைல இருக்க எல்லா ஆலக்கொடையில நாங்கள் நாட்டு சக்கரை எடுத்துக்கிறோம், பாவா எடுத்துக்கிறோம்.
ம், ம், ம்.
நாங்கள் மிக்ஸ் பண்ணி நாங்கள் இயற்கையாக நாங்களே பண்ணி தரோம்.
ஓ! இப்ப இது எவ்வளவு நாள் வரையும் தாராளமா ஒரு மாதம் வரையும் பயன்படுத்தலாம்.
ஒரு மாசம் வச்சுக்கலாம் மேம். இது வந்து 18 நாள் 5 நாள் வச்சுக்கலாம். 18 நாள் அதிகபட்சம்.
சரி, சரி.
இது வந்து ஃபுல் முழுக்க முழுக்க ஆர்கானிக். இப்போ ஆர்கானிக் வந்து உங்களுக்கே தெரியும், வீட்டில் இருக்கிற இதுக்கும் வெளியில வாங்குற அஜினமோட்டா போறதுக்கும் நம்ம இதுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல, அது மாதிரி தான்.
ம். அதாவது கெமிக்கல்ங்கிறது போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் லைஃப் இருக்கும்.
ஆமா, கெமிக்கல் போட்டால் நம்ம ஒரு மாசம் வேணா ஒரு 2 மாசம் வச்சுக்கலாம்.
ம். இப்ப நம்ம முழுக்க முழுக்க ஆர்கானிக்கா பண்றதுனால இதோட லைஃப் வந்து 18 நாள் 20 நாள் பயன்படுத்தலாம்.
ஆர்கானினால உங்களுக்கு லைஃப் டைம் கம்மியாக தான். நீங்க வந்து ஆர்டர் பண்ணி கொடுத்தா நாளைக்கு உங்க வீட்டுக்கு வந்துருது. நீங்க 3 10 நாள் அடிச்சிருவீங்க.
ம்.
நீங்க உங்களுக்கு சரியா போயிரு. இப்ப 4 மாடு ஒரு மாடு இருந்தா 3 நாள் 2 நாளே தீந்துருது எங்களுக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க. இதெல்லாம் இப்ப ரெண்டுமே வந்து இது வந்து கலப்பு தீவனத்தை வந்து 18 நாள் பயன்படுத்தலாம்.
ஆமா, ஒரு மாசம் பயன்படுத்தலாம்.
இது குச்சி தீவனத்தை ஒரு மாசம் வரை பயன்படுத்தலாம். அப்ப குச்சி தீவனம் வந்து ஸ்பெஷல் தீவனம் நம்ம ஏன்னா யாராலுமே
ஃபெஸ்டல் நம்மளது. நான் குச்சி தீவனம் டெய்லி நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா மூவிங் இருக்கு. ஒரு நாளைக்கு 300 மூட்டை போகுது குச்சி தீவனம்.
ம். ஒரு நாளைக்கு நம்ம தீவனம் சூப்பர்.
குச்சி 300 மூட்டை போகுது. எல்லாமே டீலர்ஷிப் வந்தாலும் 40 மூட்டை 50 மூட்டை 60 மூட்டை எடுத்துட்டு போறாங்க
ஓகே, ஓகே. இப்ப தமிழ்நாட்டுல இப்ப நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம குச்சி தீவனம் எந்த அளவுக்கு ஸ்பெஷலா இருக்கும்னா?
சார். நம்மளது வந்து நாட்டு சக்கரை மினிமம்.
ம்.
நாட்டு சக்கரை மிஸ் பண்ணாலும் உங்களுக்கு ஸ்மெல் நல்லா இருக்கு. நீங்க வந்து நல்லா நீங்க எடுத்து பார்க்கலாம், சாம்பிள் எடுத்து பாருங்க.
ஆமா, நல்லா தெரியுது. ம்.
சிம்பிள் ஸ்மெல் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம், இப்போ குச்சி
நல்லா இயற்கையா அந்த இயற்கைங்கிறது ஒரு இது இருக்கு, செயற்கைன்னு ஒரு வாசம் இருக்கு. இயற்கை வந்து மாடு சாப்பிட்டுச்சுன்னா வேற தீவனத்துக்கு போகாது. நம்ம தீவனம் சாப்பிட்டுச்சுன்னா நல்லா இருக்கு தீவனம், நல்லா பாலுக்கு எல்லாத்துக்கும் டெஸ்ட் நல்லா வரும் உங்களுக்கு.
நம்ம தீவனத்தை சாப்பிட்டு.
எஸ்என் ஃபேட்டு எல்லாமே நல்லா வரும் உங்களுக்கு. ரிசல்ட் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
கண்டிப்பா
ஒரு டைம் எடுத்து பாருங்க, அடுத்த டைம் நீங்களே கண்டிப்பா வருவீங்க, எங்களுக்கு தேடி வருவீங்க.
கண்டிப்பா. சரிங்கண்ணா, இப்போ நம்ம வந்து இவ்வளோ நேரம் நம்மளோட மேனுஃபேக்சரிங்ல நம்ம எப்படி பண்றீங்க எல்லாமே காமிச்சிருந்தீங்க. இப்போ நம்ம லோக்கல் வீடியோவை பார்த்துட்டு வராங்க, இந்த கலப்பு தீவனமோ இல்லை குச்சி தீவனமோ கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு தமிழ்நாடுல ஏதோ ஒரு பகுதியில் இருக்காங்கன்னா அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
தமிழ்நாடு முழுவதும் அனுப்பிட்டு தான் சார் இருக்கோம். இப்போ நாமக்கல், கரூர், சேலம் பக்கத்தில் இருக்க லோக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல எங்க மூட்டை எல்லா பக்கம் இருக்கு. எல்லா ஒர்க்கடை எல்லா ஸ்டாப்லையும் போட்டுருக்க, எல்லா பிரான்ச்சஸ்ல கொடுத்துருக்கோம்.
சரிங்கண்ணா.
அதே மாதிரி A1 pass service, MS pass service, Maruti pass service, இது மாதிரி லோக்கல் சர்வீஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கோம். மினிமம் ஒரு மூட்டையிலேருந்து நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ தமிழ்நாட்டில் எந்த பகுதியாக இருந்தாலுமே அனுப்பப்படும்.
தமிழ்நாட்டுல என்ன பண்ண அனுப்பிச்சுட்டுருங்க சார்.
சரி சரிங்கண்ணா. ஸோ இவ்வளோ நேரம் ரொம்ப கிளியராக வந்து நம்மளோட தீவனத்தை பற்றி சொல்லியிருந்தீங்க. நம்மளோட தீவனத்தை பயன்படுத்திட்டு விவசாயிகளையும் சந்திச்சிருந்தோம். மூலப்பொருட்கள் பயன்பாடுகள், அது இல்லாமல் மேனுஃபேக்சரிங்லாம் காமிச்சிருந்தீங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
நன்றி சார். நன்றி.